வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வாங்க நம்ம வீட்டில் எப்படி சிக்கன் பிரியாணி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுவும் குக்கரில். ஸோ இப்போ நம்ம சிக்கன் எடுத்து கழுவிட்டு அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுருக்குறோம், ப்ளஸ் மிளகாத்தூளை போட்டுக்கிறோம் தேவையான அளவுக்கு. அப்புறம் எலுமிச்சம்பழத்தை ஒழிஞ்சு நல்லா விட்டுட்டு கொஞ்சம் தயிரை ஊற்றி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிறோம். நல்லா பிசைஞ்சு கொஞ்சம் நேரம் ஊற வச்சு விட்டுறோம். கையை போட்டு நல்லா கழுவிட்டு நல்லா கலந்துட்டு அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம். உப்பு போட்டு நல்லா கலந்து அப்படியே கொஞ்சம் தனியாக வச்சுக்கிறோம். ஒரு 1 ஹவர் நல்லா ஊற வச்சிடலாம். ஸோ அதுக்கு நடுவில் நமக்கு தேவையான இதெல்லாம் பிசைஞ்சு முடிச்சதும் தேவையான நமக்கு வெங்காயம், தக்காளி இதெல்லாம் அரிஞ்சு வச்சுக்கலாம். தக்காளி நமக்கு கொஞ்சம் நல்லா இருக்கட்டுமேனு சொல்லிட்டு 2 வெங்காயம் 2 தக்காளி எடுத்துருக்குது. நல்லா பெரிய வெங்காயம் எடுத்துக்கிறோம். அப்புறமேட்டு எண்ணெய் காய வச்சுட்டு அதில் அந்த பிரிஞ்சி இலை, கடல் பாசி, அப்புறம் ஸ்டார் அனீஸு எல்லாம் போட்டு வதக்கிட்டு அப்புறமேட்டு வெங்காயத்தை போட்டு நம்ம நல்லா வதக்கணும். வெங்காயம் வதங்கிட்டே இருக்கும்போது கொஞ்சம் பாதி வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் நம்ம அரைச்சிருக்கிறோம். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் வந்து பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் போட்டு நல்லா மைய அரைச்சி வச்சுருக்குது. அந்த பேஸ்ட் தான் இது. இதை போட்டுடுறோம் நம்ம. இதை போட்டு நல்லா வதக்கிடுறோம். நல்லா அடி பிடிக்காம நல்லா வதக்கிட்டு நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம தக்காளியை போட்டு நல்லா வதக்க வேண்டியது தான். ஸோ இது கொஞ்சம் நல்லா வதக்கணும். வதக்கணும். நல்லா வதக்குனாக்க நல்லா டேஸ்ட் அந்த இதுதான் எண்ணெய்லாம் அதில் பிரிஞ்சு வந்துட்டோம். ஏன்னா அந்த பூஞ்சிலெல்லாம் வாசம்லாம் போனதுக்கப்புறம் அந்த தக்காளி அப்புறம் போட்டு ஒரு 2 தக்காளி நம்ம அரிஞ்சு வச்சோம் இல்லையா, அதை நாம் வதக்க வேண்டியது தான். ஆனால் அடி பிடிக்கும், ஏன்னா அந்த இஞ்சி பூண்டு போட்டிருக்கறனால அது அப்படியே நல்லா அந்த தக்காளி மஞ்சி வந்துருச்சுனாக்கா அந்த எசன்ஸோடு இருக்கும்போது அது வந்து சரியாயிடும். ஸோ நல்லா எல்லாத்தையும் வதங்கினதுக்கப்புறம் அந்த சிக்கனை போட்டு நல்லா வணக்கணும். வதக்கிட்டதுக்கப்புறம் கொத்தமல்லி, அப்புறம் புதினா, இதை நம்ம ஒரு அரை அரை கட்டு 2, அப்புறம் எலுமிச்சம்பழம் இதையும் சேர்த்து நல்லா இப்போ எலுமிச்சம்பழம்லாம் புழிஞ்சு விட்டுக்கலாம். கொட்டையெல்லாம் எடுத்தாச்சு. அப்புறம் தயிர், ஏற்கனவே நம்ம தயிர் போட்டிருக்கிறோம். இது கொஞ்சம் டேஸ்ட். அது வதக்க வேண்டியது தான். கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் அந்த குக்கரில் வச்சு ஒரு விசில், ஏன்னா அது கொஞ்சம் வெந்துருச்சுனாக்கா நல்லாயிருக்கும் நமக்கு சாப்பாட்டுக்கும். அந்த எசன்ஸ் எல்லாம் இறங்கி ஒரு அரை வேக்காடு வந்துருச்சுனாக்கா போதும் ஜஸ்ட்டு. அதுக்கப்புறமேட்டு நாம் அந்த ஊற வச்சுருக்கோம் இல்லையா பிரியாணி ரைஸு, கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவராக ஊற வச்ச பிரியாணி ரைஸு அதை எடுத்து போட்டுக்க வேண்டியது தான்.
ஏன்னா அது ஊற வச்சதுனால 1:1 தான் நான் வச்சுருக்கிறேன். ஏன்னா அதிலே கொஞ்சம் அந்த தயிர் இதெல்லாம் போட்டு அதெல்லாம் எண்ணெய் விட்டதுனால அதெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் மாதிரி நல்லா வந்துருச்சு பார்த்தீங்களா, லெவலாக இருக்குது. ஸோ இதுக்கு நம்ம அரிசி வேகிறதுக்கு மட்டும் நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். ஏன்னா பாதி சிக்கன் வெந்துருச்சு. ஸோ அதனால் ஒரு கிளாஸு தண்ணி மட்டும் அதில் ஊற்றிட்டு, ஒரு கிளாஸ் தண்ணி மட்டும் ஊற்றிட்டு அப்படி ஒரு கிளறி விட்டுட்டு, உடையாமல் கிளறணும், ரொம்ப கிடச்சி. ஏன்னா ஊற வச்சதுனால உடஞ்சிரும் அரிசி. ஸோ அவ்வளோதான். தேவைன்னு கொஞ்சம் நான் உப்பு பார்த்து மிளகா பார்த்துக்கோங்க. அப்பப்போ நமக்கு கொஞ்சம் காரம் வேணுன்றதுனால அங்கே காரம் போட்டுக்கிட்டோம். உப்பும் பார்த்து போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். பார்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு மூடி வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி வேணுனாக்கா டேஸ்ட்டுக்கு எல்லாம் உப்பு போதுமானு ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து உப்பு நல்லா இருக்கணும், காரம் நல்லா இருக்கணும். ஏன்னா வச்சதுக்கப்புறம் நம்ம பார்த்தாக்க நல்லா இருக்காதுல்ல முடிஞ்சதுக்கப்புறம். ஸோ அதனால் பார்த்துட்டு அப்புறம் மூடி வச்சுருங்க. ஒரு விசில் வந்தால் போதும். குக்கர் சின்ன குக்கர் தான், 3 லிட்டர் குக்கரில் வச்சுருக்குது. ஒரு விசில் வந்துடுச்சு. சாப்பாடு நல்லா சும்மா சூடாக போக அடிக்கும், அனல் கடிக்கிற பறக்க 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 நல்லா பிரியாணி சும்மா வாசமாக இருக்கும். நெய் நமக்கு 2 ஸ்பூன் போட்டால் போதும். ஏன்னா பிள்ளைங்க நெய் விரும்ப மாட்டாங்க, அதனால் 2 ஸ்பூன் சின்னதாக கொஞ்சம் ஊற்றிக்கிட்டோம். ஸோ உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நெய் சேர்த்துக்கலாம், வாசத்துக்கு தான். பாருங்கள், அப்படியே பிரியாணி அப்படியே சும்மா கம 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 கமன்னு வந்தது வாசம். ஸோ அதனால் உதிரி உதிரியாக சாப்பாடு, நல்லா சிக்கன்லாம் நல்லா வெந்து அந்த லெக் பீஸெல்லாம் அப்படியே சும்மா அப்படியே அப்படியே பிஞ்சு போய் கிடக்குது. அந்த மாதிரி நல்லா டேஸ்ட் வரும். நமக்கு பிரியாணி இப்போ பண்ணுறதுனால இப்போ அடிக்கடி பிரியாணி செஞ்சு சாப்பிட்றோம் நாங்களும். ஸோ நீங்களும் அதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சுவையான பிரியாணி சூப்பர், செஞ்சு சாப்பிடுங்க. உங்களுக்கு நண்பர்களே வணக்கம். ஓகேங்களா, பிரியாணி செய்யறதை பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. அதே போல் சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? அப்போ தான் உங்கள் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு கிடைக்கும். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையானது எல்லாமே நான் செய்வேன்.